வணக்கம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சுக்கிரனின் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றத்தால் உங்களுக்கு பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தானாகவே நடக்கும் நல்லவைகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிகவும் பலமாக ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை விட்டு விலகி 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் வலுவாக நுழைந்துள்ளார். சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் நுழைவது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் ஆனந்தங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிர பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். சுக்கிர பகவானுடைய ஏழாம் பார்வை ஜென்மத்தில் விழுவதால் எல்லா வகைகளான பணிகளிலும் ஏற்பட்டு கொண்டிருந்த மந்தமான சூழ்நிலைகள், தயக்கமான மற்றும் தடைகள், தாமதங்கள் அனைத்துமே அடித்து நொறுக்கப்பட்டு சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் அதிவேகமாகவும் நல்லபல நன்மைகளும் சுப நிகழ்வுகளும் உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகத்தை சுக்கிர பகவான் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் உங்களுடைய கும்பம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சுக்கிரன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் சகாயமானவராக திகழ்கிறார். மேலும் சுக்கிரனுக்கு சூரியன் பகை கிரகமாக இருக்கிறார். சூரியனுக்கும் சுக்கிரன் பகை கிரகமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் சிம்மம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானுடைய முழு பலத்தையும் விஸ்வரூபம் எடுத்து வெளிப்படுத்த உள்ளார். ஏனெனில் மிகவும் பலமாக சுக்கிரனும் சூரியனும் தங்களுடைய பார்வைகளில் பகை கிரகங்களாக கருதப்படுவதால் பல்வேறு வகைகளான பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்கள் நிகழ்ந்து அந்த அதிரடியான மாற்றங்கள் தானாகவே நடக்கப் போகும் நல்லவையாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் பகையாக இருக்கக்கூடிய சூரியனின் வீட்டிற்குள் செல்லும்போது சுக்கிரன் மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் விஸ்வரூபம் எடுத்து மிகுந்த பலத்துடனும் செயல்படுகிறார். எனவே சுக்கிரன் மிகச்சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விஸ்வரூபத்தால் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் பலமாகவும் சாதகமாகவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார்.
ஏனெனில் நவகிரகங்களிலேயே திடீரதிர்ஷ்டம் திடீர் யோகம் கிடைக்க வேண்டுமென்றால் அதற்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய கிரகம் என்று கருதக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் பலமாக 2, 4, 5, 7, 9, 11 போன்ற வீடுகளில் பயணிக்கும்போது அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ஏழாமிடமான சப்தம கலத்திரஸ்தானத்திற்குள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இப்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிகவும் பலமாக பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக ஏற்படுகிறது என்பதை துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். சுக்கிரன் அஷ்டமஸ்தானம் ஜென்மராசி போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது சற்று பாதிப்புகள் ஏற்படும். அதுபோன்ற அமைப்பு கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இல்லை என்பதால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை சுக்கிரன் வாரி வழங்குகிறார். குறிப்பாக சுக்கிரன் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை மிகுந்த வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏழரை சனியின் ஜென்மசனியின் ஆதிக்கமிருந்தாலும் கூட கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் மிகவும் சரியாக கணக்கச்சிதமாக உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே செய்து முடிக்கக்கூடிய அருமையான அமைப்பில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான தடைகளை சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி அதிகபட்ச மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் சூரியன் துவக்கத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் மிகவும் பலமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தீர்க்கமாக தெள்ளத்தெளிவாக துல்லியமாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த மாதிரியான இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் குரு உள்ளிட்ட பல்வேறு பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அளவில் வெற்றி வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பண பற்றாக்குறை விலகி பணப்புழக்கங்கள் பெருகி பணமழை பொழியும். எப்பேற்பட்ட மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களையும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை அடுத்தடுத்து சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற குழந்தை பாக்கியம் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்ல சுப நிகழ்வுகள் தானாகவே அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை சுக்கிர பகவானுடைய சப்தமஸ்தான சஞ்சார அமைப்பானது கண்டிப்பாக உறுதி செய்கிறது.
உங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் தீர்வு கிடைத்து திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் குரு சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பிரமாண்டமாக அதிரடியாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள், தடைகள், வருமானத்திற்கு தடைகளாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள் நீங்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை துல்லியமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான கோர்ட்டு கேசு, வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள், உறவினர்களுடன் ஏற்பட்ட மனவருத்தங்கள், சிரமங்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் என அனைத்துமே நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான மிகச்சிறப்பான யோகங்கள் உண்டு. உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களிடமிருந்த சங்கடங்களும் மனக்கசப்பான நிகழ்வுகளும் நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடிய இனிதான காலகட்டமாக அமையக்கூடிய யோகங்கள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான திட்டங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வலுவாக செயல்படுத்த முடியும். உத்தியோகம் ரீதியான பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் பலமாக உண்டு. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான நல்ல வசதிகள், சலுகைகள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சனிபகவான் வக்ரநிலையிலிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகத்தில் நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை முன்னேற்றங்களை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக உறுதி செய்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணத்தில் வியாபாரத்துறை, தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிரந்தரமாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் என அடுக்கடுக்காக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வியாபாரத்துறை மற்றும் தொழில்துறையில் வளர்ச்சி ரீதியான விஷயங்களில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரநிலையிலிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் மிகவும் சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய தனித்திறமை முழுவதுமாக வெளிக்கொண்டு வரக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது.
மிகப்பெரிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வரும். புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகள் வரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான பல சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். வேறு கட்சியினர் உங்களுடைய கட்சியில் சேர்ந்து உங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட அரசியல் ரீதியான விஷயங்களில் மிகவும் அருமையான முன்னேற்ற யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளை நிறைந்து பெற முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களை பொறுத்தமட்டில் கல்வி சார்ந்த தடைகள் விலகுவதோடு படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருபகவானோடு சேர்க்கை பெற்று சுகஸ்தானத்தை பலப்படுத்தி குருமங்களயோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழுவதற்கான வாய்ப்புகளும் விவசாயத்திற்கு தேவையான இயந்திரங்கள் போன்ற உபகரணங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பயணங்களில் சற்று கவனம் தேவை. ஏனெனில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறை கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் மிக முக்கியமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சில சிரமங்கள் ஏற்படும். என்றாலும் அதற்காக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவை தானாகவே மறைவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏனெனில் ராகுகேதுக்கள் தங்களுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டனர். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அலைச்சல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளுமில்லாமல் செய்து முடித்து வெற்றிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. எல்லாவிதமான பணிகளிலும் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்வதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமான சாதகமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.